Welcome to SK Promoters. இதான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் Thabalthanthi Nagar, பிரம்மகுமாரி மடம் பக்கத்தில், திருப்பதி தேவஸ்தானம் பிரம்மகுமாரி மடம் இது பக்கத்தில் வரும். இது வந்து பிரம்மகுமாரிகள் மடம், பார்த்தா தெரியும். பிரம்மகுமாரிகள் மடம், Thabalthanthi நகரில் இருக்கிற பிரம்மகுமாரிகள் மடம். இதில் நம்ம ஒரு கிழக்கு பார்த்த சைட்டை வந்து பார்க்க போகிறோம். கிழக்கு பார்த்தது 5.5 சென்ட் மொத்தம் ஈஸ்ட் ஃபேஸிங்கில். இதிலேருந்து அந்த பில்டிங் பிரம்மகுமாரிகள் மடம் பில்டிங் முடிஞ்ச உடனே ரைட் சைடில் நம்ம திரும்புகிறோம். இந்த தெரியுது இல்லையா, இதில் ரைட் சைடில் திரும்புகிறோம். இந்த திரும்புறதுலேருந்து கரெக்டாக 6வது வீடு தள்ளின உடனே இதுதான் இந்த பில்டிங். இந்த மஞ்சள் கலர் காம்பவுண்ட் வால் முடிஞ்சதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறது. கார்ப்பரேஷன் லிமிட்டில் இருக்குது. கீழே இந்த ட்ரைனேஜ் எல்லாமே இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இருக்குது. இந்த சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு இல்லையா, இதுதான் 40க்கு 60 ரோடு ஃப்ரண்டேஜ் 40, 40க்கு 60. இதுக்கு பின்னாடி திருப்பதி தேவஸ்தானத்துக்குள்ள ஆஃபீஸ் வந்து திருப்பதி தேவஸ்தானத்துக்குள்ள ஆஃபீஸ் பின்னாடி இருக்கும். இதுதான் இடம். சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டே இருக்கும். 40க்கு 60 approved plot, DTCP approved plot. பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வீடுங்க. இந்த இடத்துக்கு அப்படியே பேக் சைடு திருப்பதி தேவஸ்தானம் இருக்கும். பிரம்மகுமாரிகள் மடத்துலேருந்து கரெக்டாக இது 100 மீட்ரு வரும். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.